Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, அபிராமி ரவுடிங்க கிட்டே இருந்து எஸ்கேப் ஆகி ஓடி வந்துட்டு இருப்பாங்க. பின்னாடியே ரவுடிங்களும் துரத்தி வந்துட்டு இருப்பாங்க. அப்போ அபிராமி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு மெயின் ரோட்டில் வந்து நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்க கையில் நம்ம எப்படியும் மாட்டவே கூடாது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே நின்றுட்டு இருப்பாங்க. இங்கே மயில் பார்த்தீங்கன்னா போயிட்டு கார்த்திக் கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுவாங்க. சந்திரா பிளான் பண்ணது எல்லாத்தையுமே ரவுடிங்க கிட்ட அம்மா மாட்டிக்கிட்டாங்க, நீ தான் போய் காப்பாற்றணும்ப்பா அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக அவங்க அம்மாவை எல்லா இடத்துலையுமே தேடி போயிட்டு அவங்க அம்மாவோட ஃபோட்டோவை காட்டி விசாரிச்சுட்டு இருப்பாங்க. இவங்களை எங்கன்னா பார்த்தீங்களான்னு யாருமே பார்க்கலன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரவுடிங்க கிட்ட வர்றதுனால அபிராமி என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும்போது எதிர்க்க ஒரு லாரி வரும். கார்த்திக்கோட வாழ்க்கை என்னால் நாசமாகக்கூடாது, கார்த்திக் எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும், உனக்காக தான்ப்பா அம்மா இப்படி ஒரு முடிவு எடுக்கிறேன்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க லாரி முன்னாடி போய் விழுந்துருவாங்க. அபிராமி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலையே அப்படியே மயக்கமாயிடுவாங்க. இதை பார்த்தா ரவுடிங்க அபிராமியை தூக்கலான்னு வரும்போது அங்கே இருக்க ஊர் மக்கள்லாம் சூழ்ந்துப்பாங்க. அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரவுடிங்க பார்த்தீங்கன்னா சந்திராக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பின்னாடி துரத்திட்டே வந்துட்டு இருந்த மேடம் அவங்க லாரியில் போய் விழுந்துட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட சந்திரா வந்து எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்போ ஃபோனை வைங்கன்னு சொல்லிட்டு சிவனாண்டிக்கிட்டேயும் நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு, சரி எப்படி ஆச்சும் இந்த டிரைவராக அக்கா கிட்டே மாட்டி விட்டு இந்த வீட்டை விட்டே துரத்தி விடலான்னு பார்த்தா இப்போ அந்த அம்மா வந்து லாரி முன்னாடி போயிட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்கான், இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு வந்துட்டு அவங்க செம்ம டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. இங்கே கார்த்திக் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா தேடி வந்துட்டு இருப்பாங்க. அங்கே மக்கள் எல்லாருமே கூட்டமாக நிற்கிறத பார்த்துட்டு கார்த்திக்கும் போய் பார்ப்பாங்க. அவங்க அம்மா தான் அங்கே கீழே விழுந்து கிடப்பாங்க. உடனே கார்த்திக் அவங்க அம்மா கிட்டே போயிட்டு எழுப்பிட்டு பேசுறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. அவங்க மயக்கத்துலேயே இருப்பாங்க. அதுக்கப்புறம் கண்ணை முழிச்சிட்டு கார்த்திகை பார்த்துட்டு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியவே இல்லைப்பா, உனக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன், இந்த கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கணும், எந்த ஒரு தடங்களும் வரக்கூடாது, அதை நீ தான் நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும், இது அம்மாவோட ஆசை, இதை நீ நிறைவேற்றணும், அதுவும் ரேவதியோட நீ சந்தோஷமாக சேர்ந்து வாழணும் அப்படின்னு சத்தியம் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க இறந்தும் போயிடுறாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா செம்மையாக அழறாங்க அவங்க அம்மாவை நினச்சி. அதுக்கப்புறம் பண்ண வேண்டிய சடங்கெல்லாம் பண்ணுறதுக்காக அபிராமியை அங்கேருந்து தூக்கிட்டு போகிறாங்க. கார்த்திக் அவங்க பாட்டிக்கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதை கேட்ட பாட்டி பார்த்தீங்கன்னா அழுவாங்க. அவங்க புள்ளக்கிட்டேயும் வந்து எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. ராஜராஜன் எல்லாருமே வந்து அங்கேருந்து கிளம்பி போவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேவதி நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. என்ன பாட்டி ஏன் ஒரு மாதிரி இருக்கிறாங்க, அதுவும் அப்பா மாமா எல்லாருமே கூட கிளம்பி போகிறாங்கன்னு சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. அங்கே பண்ண வேண்டிய சடங்கெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்குள்ளேயும் கார்த்திகோட அண்ணன் தம்பி எல்லாருமே வந்துட்டு அவங்க எல்லாருமே சேர்ந்து அபிராமிக்கு கொல்லியும் வைப்பாங்க. இதெல்லாம் பார்த்து ரேவதி என்ன இது ஒன்றும் புரியவே இல்லை, யார் இது, இதுக்கு பாட்டி அப்பா எல்லாருமே வந்திருக்காங்கன்னா என்ன நடக்குது ஒன்றும் புரியவே இல்லை. அதுவும் இல்லாமல் பாட்டி வீட்டில் கூட ஒரு ஃபோட்டோவை மறைச்சி வச்சாங்கல்ல, அது என்னன்றதை கண்டுபிடிக்கணும்னு ரேவதி பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கு போவாங்க. அங்கே இருக்க ஃபோட்டோவை எடுத்துகிட்டு இது என்ன கூட வந்து அந்த அம்மாவும் இருக்கிறாங்க, அப்போனா இவங்க வந்து அப்பா கூட பிறந்த தங்கச்சியா, அப்போ இவங்க என்னோட அத்தையா, இந்த அப்பா இவங்களோட புள்ள தான் வந்து கார்த்திக் போல இருக்கே. இந்த விஷயம் எல்லாத்தையுமே பாட்டிக்கிட்ட கேட்கணும்னு நேராக பாட்டி வீட்டுக்கு வந்தோடனே என்கிட்ட மறைக்காமல் உண்மையை சொல்லுங்கன்னு ஃபோட்டோவை காட்டிட்டு, அப்போது உங்கள் ராஜா வந்து உங்களோட பேரனா வந்து கேட்பாங்க. பரமேஸ்வரி பாட்டியும் வேறு வழி இல்லாமல் ஆமாம் கார்த்திக் என்னோட பேரன் தான் அப்படின்வாங்க. அதை கேட்ட ரேவதி ஷாக் ஆவாங்க. இப்படியே இந்த எபிசோடுக்கான ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.